சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். புதிய கருத்து கணிப்பு முடிவுகள். சுவிஸ் இளைஞரை கடத்திய கும்பல் போலீசார் அதிரடி நடவடிக்கை மூலம் மீட்பு. ஜெனீவா ஏரி படகு நிறுவனம் எச்சரிக்கை, வாடிக்கையாளர் தகவல்கள் கசிவு. பாசல் விமான நிலையத்திலிருந்து 29 இடங்களுக்கு விமான சேவை ஈசி ஜெட் அறிவிப்பு.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் இளைஞர் ஒருவர் பிரான்சில் கடத்தப்பட்ட நிலையில் பிரான்ஸ் போலீசார் அதிரடி நடவடிக்கைகள் மூலம் அவரை மீட்டுள்ளனர். கடந்த வாரம் பிரான்ஸ் சென்ற தனது 20 வயதுகளில் இருக்கும் சுவிஸ் நாட்டு இளைஞர் ஒருவர் ஒரு மர்ம கும்பலால் கடத்தப்பட்டார். பிரான்ஸ் போலீசார் தொடர்ச்சியாக மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கைகளை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்த இளைஞர் மீட்கப்பட்டார். அவர் வலன்ஸ் ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டில் கட்டி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. 150 போலீசார் இந்த அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நிலையில் அந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த கடத்தல் கிரிப்டோ கரன்சி தொடர்பிலானது என கருதப்படும் நிலையில் கடந்த சில மாதங்களாகவே இத்தகைய கடத்தல்கள் தொடர்கின்றன. கிரிப்டோ கரன்சி வைத்திருக்கும் பணக்காரர்களை குறிவைத்து அவர்களுடைய உறவினர்களை கடத்தி வைத்துக் கொண்டு பணம் கேட்டு மிரட்டும் சம்பவங்களும் அப்படி மிரட்டுபவர்கள் போலீசில் சிக்கும் சம்பவங்களும் தொடர்கதையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட்ட சமீபத்திய கருத்து கணிப்பு நெருக்கடிகள் அதிகரித்து வரும் நிலையிலும் 5ல் 4 குடிமக்கள் தங்கள் தற்போதைய நிலைமையில் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். அரசியல் ஸ்திரத்தன்மை, கல்வி சுதந்திரம் மற்றும் வளமை போன்ற நாட்டின் பல்வேறு அம்சங்களை மக்கள் நேர்மறையாக மதிப்பிடுகின்றனர். மிக முக்கியமாக 16 வயதுக்கு மேற்பட்ட 55,000 பேர் பங்கேற்ற இந்த கருத்து கணிப்பில் 90% பேர் தங்களை பாதுகாப்பாக உணர்வதாக கூறியுள்ளனர்.
எவ்வாறாயினும் எதிர்காலம் குறித்து வளர்ந்து வரும் நம்பிக்கையின்மை இந்த மகிழ்ச்சியின் மறுபக்கமாக உள்ளது. 70% மக்கள் கவலையற்ற வாழ்க்கை காலம் முடிந்துவிட்டதாக நம்புகின்றனர். புதிய தலைமுறையினர் முந்தைய தலைமுறைகளை விட கவலையற்ற வாழ்க்கையை அனுபவிப்பார்கள் என்று வரும் 20% பேர் மட்டுமே நம்புகின்றனர். கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் 85% பேர் மருத்துவ காப்பீட்டு கட்டணங்கள் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளதாக கருதுகின்றனர். இதைத் தொடர்ந்து சர்வதேச மோதல்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களின் எதிர்மறை விளைவுகள் ஆகியவை முக்கிய கவலைகளாக உள்ளன. 2023ஆம் ஆண்டு கருத்து கணிப்போடு ஒப்பிடுகையில் ஆற்றல் பற்றாக்குறை குறித்த கவலை குறைந்துள்ளது. சர்வதேச அரங்கில் சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற பெரிய நாடுகளுடனான உறவுகளில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றனர். அதே நேரம் நடுநிலைமை, மோதல்களில் மத்தியஸ்தம் செய்யும் திறன் மற்றும் மனிதாபிமான பாரம்பரியத்தை தக்க வைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். நிதி அம்சங்கள் முதன்மை கவலையாக இல்லாவிட்டாலும் பொருளாதார ஏற்றத்தாழ்வு பலரால் ஒரு பிரச்சனையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பணக்காரர்களின் அரசியல் மற்றும் சமூகத்தில் செல்வாக்கு அதிகரிப்பது கவலையாக உள்ளது. பெரும்பாலானவர்கள் இன்னும் பொதுவான மதிப்புகளின் அடிப்படையை உணர்ந்தாலும் 84% பேர் மக்கள் மிகவும் சுயநலமாகவும் மற்றவர்களுக்கு உதவுவதற்கு குறைவாகவும் மாறிவிட்டதாக கருதுகின்றனர். இருப்பினும் 80% மேற்பட்டவர்கள் பொது இடங்களில் மரியாதையோடு நடந்து கொள்வதாக கூறுகின்றனர். இதில் போக்குவரத்து, பொது போக்குவரத்து அல்லது வேறு மொழி பிராந்தியத்தைச் சேர்ந்தவர்களிடம் பேசும்போது மரியாதை காட்டுவது ஆகியன அடங்கும். இந்த கருத்து கணிப்பு சுவிட்சர்லாந்து மக்களின் மனநிலையையும் நாட்டின் பலம் மற்றும் எதிர்கால சவால்களை பற்றிய அவர்களின் பார்வையையும் வெளிப்படுத்துகிறது. இந்த முடிவுகள் சமூக மற்றும் அரசியல் முடிவெடுப்பதற்கு முக்கியமான வழிகாட்டுதல்களாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனீவா ஏரியில் படகு சேவைகளை நடத்தும் CGN நிறுவனம் தனது வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தகவல்கள் கசிந்திருக்கலாம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகளை கண்டறிந்ததை அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்று நிறுவனம் தனது இணையதளத்தை முடக்கியது. விசாரணைகளின்படி ஒரு தீங்கு விளைவிக்கும் ஸ்கிரிப்ட் 5 நாட்களுக்கு இயங்கிய பின்னர் நிறுத்தப்பட்டது. இந்த காலகட்டத்தில் ஆன்லைனில் பரிவர்த்தனைகள் செய்த சுமார் 400 வாடிக்கையாளர்களை நிறுவனம் தொடர்பு கொண்டு அவர்களின் வங்கிக் கணக்கு அறிக்கைகளை சரிபார்க்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. CGN நிறுவனம் குறிப்பாக இருகட்ட அங்கீகார முறை பயன்படுத்தப்படும் இடங்களில் மோசடி அபாயம் குறைவாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. தற்போது மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களோடு இணையதளம் மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. நிறுவனம் இந்த சம்பவம் குறித்து தரவு பாதுகாப்பு ஆணையருக்கு தகவல் அளித்துள்ளது. அத்தோடு குற்றவியல் புகார் ஒன்றையும் பதிவு செய்துள்ளது. இந்த சம்பவம் ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் பாதுகாப்பு முக்கியத்துவம் குறித்து மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. CGN நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு உறுதியளிக்கும் வகையில் தங்கள் தரவு பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளது. வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கி கணக்குகளை தொடர்ந்து கண்காணிக்கவும் சந்தேகத்துக்கிடமான எந்த ஒரு பரிவர்த்தனையும் உடனடியாக அறிவிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தகவல்களுக்கு CGN இணையதளத்தை அணுகுமாறு நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது.
செப்டம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை மதியம் சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள சுட்ஸ் லாட்ரிஜன் பகுதியில் பியன் ஏரியில் நீந்திக் கொண்டிருந்த 78 வயது பெண் ஒருவர் மூழ்கி உயிரிழந்தார். இந்த துயர சம்பவத்துக்கான காரணங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று பேர்ன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஏரியில் நீந்திக் கொண்டிருந்த போது பாதிக்கப்பட்ட பெண் திடீரென ஆபத்தில் சிக்கினார். அருகில் இருந்த சிலர் அவரை மயக்க நிலையில் கரைக்கு கொண்டு வந்து முதலுதவி அளித்தனர். பின்னர் தொழில்முறை மீட்புக் குழுவினர் விரைந்து வந்து உயிர்காக்கும் முயற்சிகளை மேற்கொண்டனர். இருப்பினும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்தன. பேர்ன் கண்டோனில் வசிக்கும் இந்த 78 வயது பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து பேர்ன் கண்டோனல் காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. பெண்ணின் மரணத்துக்கு வழிவகுத்த சூழ்நிலைகளை அறிய மீட்புக் குழுவினர் மற்றும் சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் ஏரிகளில் நீந்தும் போது பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளின் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. காவல்துறை இந்த சம்பவம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் உள்ளூர் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. அத்தோடு பொதுமக்கள் நீர்நிலைகளில் நீந்தும் போது உயிர்காப்பு உபகரணங்களை பயன்படுத்தவும் தனியாக நீந்துவதை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07. சுவிட்சர்லாந்தின் சூரிச் கேண்டோனில் உள்ள எல்லிகான் அண்ட் டேர் தூர் பகுதியில் செப்டம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு சற்று பின்னர் ஒரு 16 வயது சைக்கிள் ஓட்டி ஒரு காரோடு மோதிய விபத்தில் உயிரிழந்தார். இந்த துயர சம்பவம் குறித்து சூரிச் கேண்டோனல் காவல்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் இஸ்லிகோனஸ்டாஸ்ரே பகுதியில் எல்லிகான் நோக்கி செல்லும் வழியில் நடந்துள்ளது. 15 வயது இளைஞர் ஒரு மோட்டார் சைக்கிளை செலுத்திக் கொண்டிருந்த போது அவரது 16 வயது நண்பர் சைக்கிளில் அவரை பின்தொடர்ந்து மோட்டார் சைக்கிளால் இழுக்கப்பட்டவாறு சென்று கொண்டிருந்தார். தெளிவாக தெரியாத காரணங்களால் சைக்கிள் ஓட்டிய இளைஞர் தடுமாறி விழுந்து எதிர்பாதையில் சென்று கொண்டிருந்த 28 வயது பெண்ணால் செலுத்தப்பட்ட காரோடு மோதியுள்ளார். இந்த மோதலில் 16 வயது இளைஞர் மிகவும் கடுமையான காயங்களை அடைந்துள்ளார். சம்பவ இடத்தில் முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் ரேகா மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் அன்று இரவு அவர் பெற்ற காயங்களால் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தின் சரியான சூழ்நிலைகளை அறிய சூரிச் கண்டோனல் காவல்துறையும் வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. இந்த சம்பவம் இளைஞர்களிடையே ஆபத்தான சாலை நடவடிக்கைகள் மற்றும் சைக்கிள் பயன்பாட்டில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளின் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. காவல்துறை இந்த விபத்து குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் உள்ளூர் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. அத்தோடு பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் சாலைகளில் பயணிக்கும் போது பாதுகாப்பு விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பாசல் யூரோ ஏர்போர்ட்டிலிருந்து 2026 ஏப்ரல் 15 முதல் மே 21 வரை மொத்தம் 29 இடங்களுக்கு விமான சேவைகளை வழங்க உள்ளதாக ஈசிஜெட் நிறுவனம் வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. இயல்பு நிலையில் இந்த விமான நிறுவனம் பாசலில் இருந்து 77 இடங்களுக்கு விமான சேவைகளை வழங்குவதாக கடந்த ஜூன் மாதம் தெரிவித்திருந்தது. ஈசிஜெட் நிறுவனத்தின் அறிக்கையின்படி முக்கியமான வழித்தடங்களில் வாரத்துக்கு 6 முதல் 7 விமானங்கள் இயக்கப்படும். இதில் London Gatwick, Hamburg, Nice, Palma de Mallorca மற்றும் பார்சிலோனா ஆகிய இடங்கள் அடங்கும். இந்த அடர்த்தியான விமான அட்டவணையானது குறிப்பாக வணிக பயணிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பெர்லின், மாட்ரிட், புடாபெஸ்ட் மற்றும் பாஸ்டியா போன்ற இடங்களுக்கும் சேவைகள் தொடர்ந்து வழங்கப்படும். பாசல் விமான நிலையத்தில் நடைபெறும் கட்டுமான பணிகளின் போது ஈசிஜெட் வாரத்துக்கு மொத்தம் 84 விமானங்களை இயக்க திட்டமிட்டுள்ளது. யூரோ ஏர்போர்ட்டில் ஈசிஜெட் முதன்மையான விமான நிறுவனமாக விளங்குகிறது. இங்கு சுமார் 55% சந்தை பங்கை வைத்திருக்கிறது. இந்த அறிவிப்பு பாசல் விமான நிலையத்தின் முக்கியத்துவத்தையும் ஈசிஜெட் நிறுவனத்தின் பயணிகளுக்கு தொடர்ந்து சிறப்பான சேவைகளை வழங்குவதற்கான அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. கட்டுமான பணிகள் முடிவடைந்த பின்னர் ஈசிஜெட் தனது இயல்பு சேவைகளை மீண்டும் முழுமையாக வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பயணிகள் தற்போதைய விமான அட்டவணை மற்றும் மேலும் விவரங்களுக்கு ஈசிஜெட் இணையதளத்தை பார்வையிட அறிவுறுத்தப்படுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் சியாசோ நகரில் சுற்றுலா பயணிகளின் போக்குவரத்து மீதான சோதனையின் போது சுவிஸ் கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலக ஊழியர்கள் 3 பயண பெட்டிகளில் 151 சிகரெட் பெட்டிகளை கண்டுபிடித்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை இரவு 9 மணிக்கு சற்று முன்னர் இத்தாலியிலிருந்து வந்த ஒரு பேருந்தில் நடந்துள்ளது. சுங்க அதிகாரிகள் பயணிகளின் பயண பெட்டிகளை சோதனை செய்த போது இந்த சிகரெட் பெட்டிகளை மறைத்து வைத்திருந்த பெண்ணை கண்டறிந்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட் பெட்டிகளின் மதிப்பு சுவிஸ் சுங்க விதிமுறைகளின்படி கணிசமான அளவாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட் பெட்டிகள் சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டன. இந்த சம்பவம் சுவிஸ் சுங்க அதிகாரிகளின் கண்காணிப்பு மற்றும் கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகளின் தீவிரத்தை மீண்டும் வெளிப்படுத்துகிறது. சியாசோ இத்தாலியுடனான எல்லை பகுதியில் அமைந்துள்ளதால் சுங்க சோதனைகள் தொடர்ந்து தீவிரமாக நடைபெறுகின்றன. சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம் சட்டவிரோத பொருட்கள் கடத்தலை தடுப்பதற்காக பயணிகள் மற்றும் வாகனங்களை கவனமாக கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளது. சுவிஸ் சுங்க சேவை இதுபோன்ற கடத்தல் முயற்சிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் பொதுமக்கள் சட்ட விதிகளை பின்பற்றி அனுமதிக்கப்படாத பொருட்களை எடுத்துச் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.